கருவில் சுமந்ததால் தாய், தோளில் சுமந்ததால் பிதா, கல்வி என்ற கை கொடுத்து அறிவென்னும் ஏணி மீது ஞானம் என்னும் படியேற நாளும் இங்கு சுமந்ததால் குருவென்று ஆகிவிட்ட ஆசிரியர்களே, உம்மை வணங்குகின்றோம். கட்டை விரலை தட்சணை கேட்டு களங்கத்தை இன்று வரை சுமந்து வாழும் துரோணராக இல்லாமல் கடைகோடி மனிதனுக்கும் அறிவென்னும் மூன்றாம் கண் திறந்து வைக்கும் அரிய தொண்டு செய்து வரும் அகிலமே போற்றுகின்ற ஆசிரிய பெருமக்களே, உம்மை வாயார வாழ்த்துகின்றோம். பெற்றதோடு முடிந்தது தாயின் கடன், வளர்த்ததோடு முடிந்தது தந்தையின் கடன். சான்றோன் ஆக்கும் வரை சலிக்காமல் அவர்களோடு போராடும் நல்ல ஆசிரிய பெருமக்களுக்கு நன்றி கடன் செலுத்துவதே இந்த இனிய நாளாகும். நெல்லுக்குள் பதராய், நிலவுக்குள் களங்கமாய், நல்ல பயிருக்கு நடுவே காளையாய் ஒன்றிரண்டு பேரை தவிர ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் மாற்றி அமைக்கும் மாபெரும் பணியை மனமுவந்து ஆற்றி வரும் ஆசிரிய பெருமக்களுக்கு மனம் கனிந்த வாழ்த்துக்கள். புத்தர், இயேசு, Gandhi, Aristotle, Plato, Socrates, Ambedkar, Periyar, Anna, Kalaignar இவர்கள் இன்றைய மாணவர்களுக்கு பாடமாக ஆகிவிட்ட நேற்றைய ஆசிரியர்கள். ஆம், சமுதாயத்தை கட்டமைத்து சமூகவியல் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் படங்களாய் ஆகிவிட்ட இவர்களை பாடல்களாய் போதிக்கும் பண்பான ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு பணிவுடன் கூறுகின்றோம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தாத்தா பாட்டிகளுக்கு அவர்களை மகிழ்விக்கின்ற வகையிலே சிறப்பான ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த நிகழ்ச்சியின் தாளாளர்களுக்கும் இந்த பள்ளிக்கும் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் இப்போது கூற வந்த தலைப்பு தாத்தா பாட்டி. பாட்டி பாட்டி நம்மளுக்கு பிடிச்ச உணவு செஞ்சு தருவாங்க, நல்ல கதை சொல்லுவாங்க. தாத்தா ஹோம்ஒர்க் ஹெல்ப் பண்ணுவாங்க, ப்ராஜெக்ட்டுக்குள்ள ஹெல்ப் பண்ணுவாங்க, எதனா பொருள் வாங்கி தருவாங்க. அவங்களுக்கான சின்ன கிஃப்ட்.
கை தட்டலாமே.